அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையிலிருந்து தென்கிழக்கில் 520 கிலோமீட்டர் தூரத்தில் மாண்டஸ் புயல் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையிலிருந்து தென்கிழக்கில் 520 கிலோமீட்டர் தொலைவில் மாண்டஸ் புயல் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. காரைக்காலிலிருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் 420 கிலோமீட்டர் தொலைவில் மாண்டஸ் புயல் இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னைக்கு தென்கிழக்கு 520 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் 420 கிலோமீட்டர் தொலைவிலும் மாண்டஸ் புயல் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மணிவண்ணன். மணி, தற்பொழுது வெளியாக இருக்கும் தகவல் 520 கிலோமீட்டர் தொலைவிற்கு மாண்டஸ் புயல் நகர்ந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் மாண்டோஸ் புயல் கடந்த 6 மணி நேரத்தில் 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. காரைக்காலில் இருந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் 420 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 520 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த மாண்டஸ் புயலானது நிலை கொண்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலைக்குள் தீவிர சூறாவளி புயலாக வலுப்பெற அதிக வாய்ப்புள்ளது என்றும், இது வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரையை புதுச்சேரிக்கும் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கும் இடையே மகாபலிபுரத்தை சுற்றி டிசம்பர் 9ஆம் தேதி நள்ளிரவில் மணிக்கு 85 கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கக்கூடும் என்று தற்போது வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்துள்ளது. இந்த புயல் தமிழகத்தை நெருங்கி வர இன்று இரவுக்குள் மழையானது தொடங்க வாய்ப்புள்ளதாகவும், நாளை அதிக கனமழை தமிழகத்தில் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
தமிழ் செய்திகளின் புதிய அடையாளமாக உங்கள் காலை பொழுதின் புதிய அங்கமாக news tamil.
செய்தி வழங்குவதில் உலகத் தரம். இணைந்திருங்கள் காலை 6 மணியிலிருந்தே உங்கள் நியூஸ் தமிழோடு.